அனைவருக்கும் வணக்கம். So doctor Hariharan, director, Thendral I A S Academy, Karaikudi. So நம்ம நீண்ட காலமாக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த TNPSC ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது நம்ம டிசம்பர் நாலு அப்படிங்கிறது வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஸோ நினச்ச மாதிரியே டிசம்பர் நாலு அப்படிங்கிறதுக்கு நம்ம TNPSC ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது வெளியிட்டுட்டாங்க. ஸோ ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த எல்லாராலும் எழுதப்படக்கூடிய exam T N P S C group one services அப்படிங்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நமக்கு செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது வர இருக்குது. சாரி, நமக்கு ஜூன் மாதம் வர இருக்குது. இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த நாள் அப்படிங்கிறதுல தான் நமக்கு இருக்குது. ஸோ அதோடு கூட ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், நமக்கு இந்த எக்ஸாம்ஸ் டேட்டு அப்படிங்கிறது நமக்கு வந்து செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது வந்து நமக்கு எக்ஸாம் டேட்டு அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக இந்த குரூப் டூ எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது வந்துட்டு கால்ஃபார் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் வருது. எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தாவது மாதத்தில் வருது. அதே மாதிரி குரூப் ஃபோர் சர்வீசஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது கால்ஃபார் பண்ணி டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது எக்ஸாம் நடைபெற இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த எக்ஸாம்ஸில் ஸோ க கண்டிப்பாக இன்னும் அதிகபட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒன்பது மாதம் அப்படிங்கிறது இருக்குது குரூப் ஒன் எக்ஸாமுக்கு. அதே மாதிரி குரூப் டூ எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு பதினோரு மாதம் கிட்ட இருக்குது. அதே போல் ஒன் இயர் இருக்குங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கு வந்து ஒன் இயர் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து இப்போ இருந்து அதிகபட்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிறது நம்ம டோட்டல் சிலபஸ் கவர் பண்ணலாம். ஸோ ஜிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஜென்ரல் தமிழாக இருந்தாலும் சரி, ஜென்ரல் இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, ஸோ சரியாக நம்ம வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு முறை நம்ம ரிவைஸ் அண்ட் ரீகால் பண்ணலாம். கம்ப்ளீட்டாக ஃபுல் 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 பிளஜ்டாக நம்ம படிக்கலாம். அப்படி நாலு ஸ்பெல் படிச்சிங்கன்னா, நாலு ஸ்பெல் அப்படிங்கிறத படிச்சிங்கன்னா ஒரே அட்டம்ப்டில் நம்ம பாஸ் ஆகலாங்க. ஸோ ஆனுவல் பிளானர் எப்போ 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆனுவல் பிளானர் வந்துருச்சு. இப்போ இருந்து திட்டமிட்டு படிச்சிங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறதுல அரசு வேலை அப்படிங்கிறது. நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி பிரத்யேகமாக இப்போ தற்போது ஸோ ரெகுலர் அந்த மாதிரி பேட்சஸும் ஸோ வீக்கெண்ட் பேட்சஸ் அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கு. ஈவினிங் பேட்சஸ் அப்படிங்கிறது கிளாஸ் கொடுத்துட்ருக்கோம், both online and offline. So T N P S C இப்போதிருந்தே படிக்க ஆரம்பிங்க. ஸோ வெற்றி நிச்சயம். So thank you so much. வேறு ஏதாவது தகவல்கள் இருந்தால் நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிறத நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.